கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஜீவனும் ஆண்டவருடைய பார்வைக்கு விலை மதிக்க முடியாததாய் இருக்கிறது, அருமையாய் இருக்கிறது என்பதை எத்தனை பேர் அறிந்திருக்கிறீர்கள்? இன்றைக்கும் கூட ஆண்டவர் அதை மீண்டுமாய் ஞாபகப்படுத்த விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, அதை உணர்ந்தவர்களாய் நீங்கள் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், என் ஜீவனும் கர்த்தரின் பார்வைக்கு அருமையாயிருப்பதினால் அவர் என்னை எல்லா உபத்திரவத்திற்கும் நீங்களாக்கி விடுவாராக என்றார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை தாவீது சொல்லுகிற வார்த்தை. தாவீதை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று சவுல் துரத்தி கொண்டே இருக்கிறான். ஆண்டவர் சவுலை தாவீதின் கையில் ஒப்பு கொடுத்தும் அவன் அவன் ஜீவனை அப்படியே விட்டு விட்டு வருகிறான். இதை பார்த்த தேவன், நீ சவுலை கொன்று போடாமல் இன்னும் ஜீவனோடு வைத்திருக்கிறாயே, இதே போலத்தான் உன்னுடைய ஜீவனும் என் பார்வைக்கு அருமையாய் இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்காக ஒவ்வொரு முறையும் சவுல் கொல்ல நினைத்து பின்தொடர்ந்து வரும்போதெல்லாம் தாவீதை எப்படியாவது தப்ப வைக்கிறார். அதை உணர்ந்த தாவீது சொல்லுகிற வார்த்தை தான் இது, என் ஜீவனும் கர்த்தரின் பார்வைக்கு அருமையாய் இருந்தது, ஆகவே தான் அவர் என்னை எல்லா உபத்திரவத்திற்கும் நீங்களாக்கி விடுவார் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை இன்னும் ஆங்கில மொழியாக்கங்களில் அநேகமாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அவருக்கு என்னுடைய வாழ்க்கை விலை மதிக்க முடியாத அளவு பெரியதாய் இருப்பதினால் அவர் என்னை தப்புவிப்பார், அவர் என்னை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் என்னை விடுவிப்பார். அது மாத்திரம் அல்ல, மிகுந்த சோதனை, நெருக்கம், வலி நிறைந்த பாதையில் நான் கடந்து வருகிறது உண்மைதான். ஆனால் என் ஜீவன், என் வாழ்க்கை என் தேவனுடைய பார்வைக்கு அருமையாய் இருப்பதினால் இந்த வழியிலிருந்து, இந்த வேதனையிலிருந்து, இந்த கடினமான பாதையிலிருந்து, இந்த சூழ்நிலையிலிருந்து என் தேவன் என்னை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்று நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, ஒன்றை சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், அவமானங்கள் பெருகும் போது எத்தனை முறை இதற்கு மேல் நான் இருந்து என்ன செய்ய போகிறேன், மரித்து விடலாமா என்று யோசித்திருக்கிறீர்களே. அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் வசனத்தின் மூலமாய் அல்லது மற்றவர்களை அனுப்பி இன்னும் ஒரு சிலருடைய வாழ்க்கையை காண்பித்து, இல்லை, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், சோர்ந்து போகாதே என்று எத்தனை முறை அவர் தட்டி எழுப்பி இருக்கிறார். அநேக முறை அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை மறந்து போதும் என்று சொல்லும் போது கூட இல்லை, நீ இன்னும் எழுந்து யெகூவை அபிஷேகம் செய்ய வேண்டும், நீ இன்னும் எழுந்து அடுத்த ஸ்தானத்தில் உனக்கான ஆத்துமாக்களை ஆயத்தம் பண்ண வேண்டும் என்று இப்படியாய் ஆண்டவர் நம்மோடு பேசி இருக்கிறாரே. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அவர் நம் மேல் வைத்த அன்பு. அது மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவன் அவருடைய பார்வைக்கு அருமையா இருப்பதினால்தான் நாம் மனம் நொந்து போதும், இதற்கு மேல் நம் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கும் போதெல்லாம் அவர் நம் ஜீவனை காத்திருக்கிறார். இதை உணர்ந்தவர்களாய் சொல்லுங்கள், என் ஜீவன் என் தேவனுடைய பார்வைக்கு அருமையாய் இருக்கிறது. அவர் என்னை எல்லா உபத்திரவங்களில் இருந்தும் என்னை விடுவிப்பார், எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுவிப்பார், போராட்டத்திலிருந்தும் விடுவிப்பார். இன்றைக்கு நான் இருக்கிற இந்த நிலை மாறும் என்று விசுவாசத்தோடு சொல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.